ஹாய் மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, இப்போ நம்ம சீலா மீன் தொழிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நைட் 2 மணிக்கு தான் தொழிலுக்கு போனோம் மக்களே. கொழுவாலை பிடிச்சிட்டு இப்போ பார்க்கு ஓடிக்கிட்டு இருக்கோம். கொழுவாலை வந்து நைட்டு தான் பிடிக்கும், பகலில் பிடிச்சாது. நைட்டு லைட்டை கொளுத்தி நாங்கள் கொழுவாலை பிடிச்சோம். அப்போ தான் அந்த வெட்டத்துக்கு கொழுவாலை பிடிச்சோம் மக்களே. கொழுவாலை இப்போ நாங்கள் பிடிச்ச மொத்த கொழுவாலை இதான், ஒரு 30 போல் கிடச்சிச்சு எங்களுக்கு. இப்போ நம்ம சீலா மீன் தொழிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் மக்களே. மக்களே, ஒரு பாரில் போய் நாங்கள் சீலா மீன் பிடிக்கிறதுக்கு கயிறு விட்டோம், அதாவது நரம்பு விட்டோம். எங்களுக்கு மீன் எதுவும் கிடைக்கல. அடுத்த பாருக்கு சீலா மீன் பிடிக்கிறதுக்கு நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். அடுத்த பார் வர்ற வரைக்கும் நாங்கள் வரையாத்தனம் போட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் சீலா மீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெடி.
ஹாய் மக்களே, பச்சைமுத்து பேசுகிறேன். நாங்கள் கரெக்டாக 2 மணிக்கு தொழிலுக்கு வந்தோம். ராத்திரி கொழுவா பிடிச்சதுக்கு கொழுவா ஒரு 30 போல் ஆகுது. அதுக்கப்புறம் காலையில் மூட்டை போட்டு பாயில் ஓடணும். ஒன்றும் கொத்தையில. பாருக்கு கடை வந்தோடனே பால் பிடிச்சிட்டு கொஞ்சம் பால் கணக்கு ஒன்று போடலன்னு ஓடு போனோம். இந்த ஒரு வளர்த்து மீன், வளர்த்து கயிறு போட்டு பிளாஸ்டிக் மீன் போட்டு ஓடு போனோம். அதில் பிடிச்ச மீன் பாருங்க, 3 கிலோ வரும். அது சாப்பிட்டது டேஸ்ட்டாக இருக்கும், பொரிச்சு சாப்பிட அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு போடுறது கிடையாது.
ரெடி.
ஹாய் மக்களே, பச்சைமுத்து பேசுகிறேன். நாங்கள் ஓட வரும்போது இந்த கனவா வந்துச்சு பாருங்க. நல்லா பெரிய மீன் கடிச்சு போட்டுருக்கு. எல்லா பக்கம் பாருங்க, கடிச்சு ரொம்ப ஒன்றுத்தையும் முடிய பாருங்க, அப்படியே புரண்டு எடுத்துருக்கு மீன். பாருங்க, ஒரு பக்கம் இல்லைப்பா. அது குழம்புக்கு கொண்டு போவோம் கடைக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.
மக்களே, நாங்கள் ராத்திரி வந்து கொழுவாலை லைட்டு கொளுத்தி கொழுவாலை பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இந்த மீன் வந்து மேலே அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு வந்துச்சு. இந்த மீனோட பேர் வந்து பறவைச்சாலை. இந்த மீனுக்கு ஏன் பறவைச்சாலைன்னு பேர் வந்துச்சுன்னா, ஒரு பெரிய மீன் சின்ன மீனை சாப்பிட வரும்போது அந்த மீன் வேகமாக ஓடி அந்த உயிரை காப்பாற்றுகிறது, தப்பிச்சு போயிடும். ஆனால் இந்த மீன் வந்து எப்படின்னா, இந்த மீனை வந்து பெரிய மீன் சாப்பிட வருதுன்னா, இந்த மீன் வந்து ஒரு இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு பறந்து போகக்கூடிய ஆற்றல் இந்த மீனுக்கு உண்டு. அதனால தான் இந்த மீனுக்கு வந்து பறவைச்சாலைன்னு பேர் வந்தது மக்களே. ஒரு 10 மீட்ரு அல்லதுன்னா ஒரு 15 மீட்ரு தூரம் பறந்து அந்த பக்கம் போயிடும். எதிரி மீன் வந்து இதை சாப்பிட வரும்போது இது வந்து இந்த ரெக்கையை வச்சு பறந்து போகும் மக்களே. இந்த ரெக்கை வந்து ஆள்காட்டி விரலை விடையும் பெருசாக இருக்கும். ஒரு 10 மீட்டர் இல்லைன்னா ஒரு 15 மீட்டர் தூரம் பறந்து போய் தன்னுடைய உயிரை காப்பாற்றும் மக்களே. அதனால தான் இதோட பேர் வந்து பறவைச்சாலை. மக்களே, இப்போ நம்ம சீலா மீனுக்கு கயிறு விட போகிறோம். கொழுவாலையில் இப்போ நம்ம தூண்டியை வச்சு கொளுத்தி இப்போ தண்ணியில் தூக்கி போட போகிறோம் மக்களே. மக்களே, சீலா மீனுக்கு நாங்கள் கயிறு விட்டுருந்தோம் மக்களே. ஒரு மீன் எடுத்து வலிச்சிட்டு போச்சு. ஆனால் அந்த மீன் எங்களுக்கு கிடைக்கல, கழிஞ்சு போச்சு. இந்த சீலா மீன் இந்த இரையை எப்படி கடிச்சிருக்குன்னு பாருங்கள். சீலா மீனோட பல் வந்து ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும் மக்களே. எப்படி வெட்டி விட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் மக்களே.